ஸ்ரீராம் ஸ்ரீராம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சற்று நேரத்திற்கு முன்பு மதுரை ஆதீனம் அவர்களுடன் நான் தொலைபேசியிலே தொடர்பு கொண்டேன். இப்பொழுது புதுதில்லி போகும் வழியிலே இந்த பதிவை பதிவிடுகிறேன். சாணக்கியா தொலைக்காட்சியின் ஒரு கார்டு பார்த்தேன். அதாவது மத்தியில் பாஜகவும் தமிழகத்தில் திமுகவும் அரசாமிக்க வேண்டும் என்று மதுரை ஆதீனம் குறிப்பிட்டதாக அதிலே எழுதியிருந்தது. சைடில் போடுறேன். இதை பார்த்துவிட்டு ஏதோ அழுத்தம் இருக்கிறது ஆதீனம் அவர்களுக்கு என்பதை தெரிந்து கொண்டு அவர்களை தொடர்பு கொண்டு என்னால் ஏதாவது உதவி செய்ய முடியுமா என்பதற்காக அவரை தொடர்பு கொண்டேன். மதுரை ஆதீனம் அவர்கள் பணிவாக பாஜக உடன் ஒரு நிலைப்பாடை எடுத்ததுனாலே எனக்கு பல விதங்களிலே அழுத்தம் வருகிறது. இங்கே ஒற்றுமை இல்லை. அவர்கள் மட்டும் அங்கே ஸ்டாம்ப் வெளியிடுறாங்க, சமாதிக்கு முன்னாடி போய் 2 நிமிஷம் மௌன அஞ்சலி செலுத்துகிறாங்க. ஆனால் நான் அவர்களுக்கு அனுசரணையாக போனால் என்னை திமுக காரன் என்று முத்திரையிடுகிறார்கள். என் பாதுகாப்பிற்கு இங்கே பல அழுத்தங்கள் இருக்கின்றது. சில நாட்களுக்கு முன்பு கூட யாரோ ஒருவன் உள்ளே வந்து தகராறு செய்து கடைசியில் அவனை பிடிச்சின்னு போயிட்டாங்கன்னு சொன்னார். இருந்தாலும் அந்த மாதிரியான அழுத்தங்கள் இருக்கின்றன. அண்ணாமலை அவர் மட்டும் அங்கே போய் பாராட்டு செய்கிறார். ஆனால் என்னை அங்கே கூப்பிடுகிறார்கள் என்று சொன்னால் நீங்கள் அங்கே போகாதீர்கள் என்று சொல்லிவிட்டு அவர் போய் நிற்கிறார். யாரை நம்புவது என்று தெரியவில்லை. நிர்மலா சீதாராமன் வந்தார்கள், என்னை பார்க்காமலேயே சென்று விட்டார்கள். பிரதம மந்திரி வந்தார், நானே வாசல்ல வழிமறித்து பார்க்க வேண்டியதாக இருந்தது. இங்கே மற்ற ஆதீனங்கள் எல்லாம் அவர்களோட கோயில்களுக்கு கும்பாபிஷேகம் நடத்துகிறார்கள். எனக்கு இந்து சமய அறநிலையத்துறை மூலம் கடுமையான அழுத்தங்கள் வருகின்றன. போன ஆதீனம் கணக்கு வழக்கு சரியில்லாமல் வைத்ததினாலே அதனால் எனக்கு இப்பொழுது அழுத்தம் வருகிறது. நான் ஒரு சாதாரண சுவாமியாக இருந்தால் நான் இதை பற்றி கவலைப்பட்டிருக்க மாட்டேன். ஒரு மடாதிபதியாக ஆதீனமாக இருப்பதனாலே எனக்கு இந்த அழுத்தங்கள் தேவையற்றது என்று படுகிறது. அதனாலே எல்லோரிடம் சுமூகமாக போய்விடலாம் என்று நான் நினைக்கிறேன். உங்களிடம் யாராவது கேட்டால் நீங்களும் இதை சொல்லுங்கள், தெளிவுபடுத்துங்கள் என்று என்னிடம் சொன்னார். அதனால் இந்த காணொலியை வெளியிடுறேன். அவரோட பேசின தொலைபேசி பதிவு என்னிடம் இருக்கிறது, ஆனால் அதை நான் வெளியிடவில்லை. அதற்கு பதிலாக அவர் என்னுடன் பேசி அவர் என்னுடன் பகிர்ந்து கொண்ட விவரத்தை மட்டும் உங்களிடம் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன்.
என்னுடைய கருத்து இதில் என்னன்னாக்க, மடாதிபதிகள், மத குருமார்கள் இவர்களெல்லாம் அரசியலுக்கு அப்பாற்பட்டு இருக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. ஆட்சியிலே யார் வந்தால் என்ன, எவர் வந்தால் என்ன, வருபவர்களை வழிநடத்தி நல்வழியிலே செலுத்தி அறத்தின் பாலே அவர்கள் ஆட்சி செய்ய வேண்டும் என்பதை உறுதி செய்யவே ஆன்மீகவாதிகள் இருக்கின்றார்கள் என்பது என்னுடைய கருத்து. என்னுடைய பட்சமும் அதுவே. ஒரு கட்சியின் சார்பாக ஒரு நிலைப்பாட்டை எடுத்தால் மற்றொரு கட்சிக்கு அது பிடிக்காமல் தான் போகும். ஆதீனம் அவர்கள் பேசும்போது சொன்னார், இதுக்கு முந்தின இருந்த ஆதிகள்லாம் ஒருத்தர் திமுகவோட சேர்ந்தார், ஒருத்தர் அதிமுகவோட சேர்ந்தார். அவங்களுக்கு ஏதாவது ப்ரெஷர் வந்துனாக்கா புரட்சி தலைவி வாழ்க, கலைஞர் வாழ்கன்னு கோஷம் போட்டுட்டு அப்படியே ஓடிட்டாங்க அப்படின்னு சொல்கிறார். இதனால் நீங்கள் ஒரு பக்கம் கட்சி சார்பாக எடுத்தால் உங்களுக்கு தொல்லை வருவது இயல்பு என்பது என்னுடைய புரிதல். அதனாலே ஆன்மீகவாதிகள் அரசியல்வாதிகளாக ஆகாமல் மதகுருமார்கள் மத போதகர்களாக எல்லோருக்கும் மதத்தை எடுத்து சென்று அதில் உள்ள கருத்துக்களை எடுத்து சென்று மக்களை நல்வழிப்படுத்துவதற்கான காரியத்தை செய்யாமல் அரசியல்வாதிகளை நம்பி சென்றால் அவர்களுக்கு இந்த கதிதான் ஏற்படும் என்பதிலே எனக்கு கொஞ்சம் கூட சந்தேகம் இல்லை. அரசை நம்பி புருஷனை கைவிட்ட கதையாகத்தான் இவர்களுடைய கதை முடியும் என்பது எனக்கு தெரியும். இருந்தாலும் அவர்கள் அவர்கள் புரிதலிலே அவரவர்கள் ஏதேதோ ஒரு கணக்கு போட்டு பெருமானுடைய கணக்கை புரிந்து கொள்ளாமல், அவன் பேசுவதை தெரிந்து கொள்ளாமல், நமக்கிட்ட கட்டளையை நமக்கிட்ட பணியை செய்யாமல் அரசியலிலே தலையிட்டு தங்களையும் அழித்து கொண்டு தங்களை சார்ந்தவர்களையும் அழித்து கொண்டு வாழ்வது சரியல்ல என்பது என்னுடைய கருத்து. கிறிஸ்மஸ் வருது, கிறிஸ்மஸ்க்கு கூப்பிடுறாங்க. ரம்ஜான் வந்தால் அதுக்கு கூப்பிடுறாங்க. ஸ்டாலினை பார்க்க வாங்கன்னு சொல்கிறாங்க. சேகர் பாபு அழுத்தம் தரார். இப்படின்னெல்லாம் இப்போ மதுரை ஆதீனம் அவர் என்னுடைய பேசும்போது சொன்னார். இப்படி ஒரு ஆதீனத்தை மிரட்டி உருட்டி இல்லை அழுத்தம் கொடுத்து இல்லை அவருக்கு ஒரு சாஃப்ட் ப்ரெஷர் கொடுத்து கூட அரசியல்வாதிகள் ஏன் இப்படி ஆன்மீகவாதிகளை தொந்தரவு படுத்துகிறீர்கள் என்று எனக்கு தெரியவில்லை. நீங்கள் எல்லாம் பக்தர்கள் என்று சொல்லிக் கொள்கிறீர்கள். குறிப்பாக சேகர் பாபு நீங்கள் பக்தர் என்று சொல்லிக் கொள்கிறீர்கள். இப்படி சாதுக்களை தொந்தரவு செய்து அதிலே அரசியல் ஆதாயம் கண்டு என்னதான் பயனடையப் போகிறீர்களோ எனக்கு தெரியவில்லை. உங்களுக்கு வயது நிரம்ப ஆகிவிட்டது.
அனுபவம் நிறைய உள்ளது. உங்களுடைய குடும்பத்திலேயே உங்களுக்கு பல இன்னல்கள் உள்ளன என்பது உலகம் அறியும். இருப்பினும் நீங்கள் செய்வதையே செய்து கொண்டிருந்தால் அது என்னென்னு சொல்றது எனக்கு புரியல. நாவாயிலுண்டே நமோ நாரணாவென்று ஓவாதுரைக்கும் முறையுண்டே, மூவாது மாக்கதிக்கண் செல்லும் வகையுண்டே, எங்கனே தீக்கதிக்கண் செல்லும் திறன் என்று ஆழ்வார் பாசுரம் தான் ஞாபகத்துக்கு வருகிறது. நாக்கு வாயிலே உள்ளது, நமோ நாரணா என்று சொல்லக்கூடிய சொல் உள்ளது, அதை ஓயாமல் சொல்லக்கூடிய பொழுது உள்ளது. இப்படி சொல்லி சொல்லியே மோட்சத்திற்கு போகக்கூடிய வழி சுலபமாக இருக்கும்போது கூட இவர்கள் அனைவரும் எப்படித்தான் நரகத்திற்கு செல்கிறார்களோ என்று ஆச்சரியப்படுகிறார்கள் ஆழ்வார்கள். தன்னையும் மாய்த்து கொண்டு அடுத்தவரையும் மாய்த்து உலகத்தோரையும் கெடுத்து வாழ்வது ஒரு வாழ்வா என்பதை அவரவர் பார்வைக்கே விட்டு விடுகிறேன். இன்று ஒருவரை நீங்கள் காப்பாற்றுவார்கள், இது யாருக்கும் சொல்கிறேன், அரசியல்வாதிக்கும் சொல்கிறேன், சாமானியர்களுக்கும் சொல்கிறேன், மத குருமார்களுக்கும் சொல்கிறேன். இன்று நம்மை ஏதோ ஒரு மனிதன் காப்பாற்றுவான் என்று நினைத்தால் வாழ்ந்தார்கள் வாழ்ந்தது மாமலை முக்குளில் மாய்ந்து மாய்ந்து என்று ஆழ்வார் அதையும் சொல்கிறார். ஒரு மழைத்துளியிலே வரக்கூடிய அந்த கொப்பளம் இருக்கே, அந்த பபுள், அது எப்படி அடுத்த மழைத்துளி அதன் தலைமையிலே விழுவது வரைக்கும் இருக்குமோ அப்படித்தான் இங்கே ஆண்டவர்கள் எல்லாம் ஆண்டார்கள். அன்று முதல் இன்று அறுதியா யாரும் வாழ்ந்ததே இல்லை என்று ஆழ்வார் சொல்லுகிறார். என்றுமே இருக்கக்கூடியது இறைவன். அந்த இறைவனின் திருவடிகளை பற்றி கொண்டு அனைவருக்கும் நன்மையை செய்து மோட்சத்தைக்கு வழிவகுக்கக்கூடிய செயல்களை அனைவரும் செய்ய வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. இன்று ஆதீனத்துக்கு வந்தது நாளை மற்றவருக்கும் வரும். எல்லோரும் அரசியல் சார்புடன் இருந்தால் அப்புறம் ஆன்மீகத்தை நடத்துறதுக்கு ஆள் இல்லாமல் போயிடும் அப்படின்றத புரிஞ்சுக்கோங்கோ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
ஸ்ரீராம் ஸ்ரீராம்.